India முழுவதும் உள்ள 11 மாநிலங்கள், யூனியன் பிரதேசங்களில் பாஜக முழுவதுமாக வாஷ் அவுட் ஆகியுள்ளது. இதில் தமிழ்நாட்டில் உள்ள 40 தொகுதிகளிலும் பாஜகவும் அதன் கூட்டணி கட்சிகளும் தோல்வியை தழுவியுள்ள நிலையில், கடந்த சட்டமன்ற தேர்தலில் பாஜக வெற்றி பெற்ற 4 சட்டமன்ற தொகுதிகளில் ஒரு தொகுதியில் கூட பாஜகவால் வெற்றி கனியை சுவைக்க முடியவில்லை.
Meenakshi Faculty of Yoga Science and Therapy, BSc and MSc Yoga, apply now.
Jammu Kashmir மாநிலம் மறுசீரமைக்கப்பட்ட பிறகு தற்போது இந்தியா முழுவதும் 28 மாநிலங்கள், 8 யூனியன் பிரதேசங்கள் உள்ளன. மொத்தம் உள்ள 36 இடங்களில் நடைபெற்ற தேர்தல் முடிவுகளில் 11 இடங்களில் பாஜக முழுமையாக துடைத்து எறியப்பட்டுள்ளது. அதில் தமிழ்நாட்டில் மட்டும் 39 தொகுதிகளிலும் பாஜகவாலோ அதன் கூட்டணி கட்சிகளாலோ ஒரு இடத்தில் கூட வெல்ல முடியவில்லை. திமுக கூட்டணி போட்டியிட்ட அனைத்து இடங்களிலும் வெற்றிக்கனியை சுவைத்தன. கடந்த 2021 சட்டமன்ற தேர்தலில் 234 சட்டசபை தொகுதிகளில் 221 இடங்களை திமுக கைப்பற்றியது. மற்ற 13 இடங்களில் அதிமுக 8 தொகுதிகளிலும், பாமக 3 தொகுதிகளிலும், தேமுதிக 2 தொகுதிகளிலும் வெற்றி பெற்றுள்ளன. இந்த நிலையில் பாஜகவின் 4 சட்டமன்ற உறுப்பினர்களின் தொகுதிகள் உள்பட பாஜக போட்டியிட்ட எந்த தொகுதியிலும் முதலிடம் வரவில்லை என்பதே தற்போது பேசும் பொருளாக மாறியுள்ளது. கடந்த 2021 சட்டமன்ற தேர்தலில் பாஜக கோவை தெற்கு, நெல்லை, மொடக்குறிச்சி, நாகர்கோவில் ஆகிய 4 தொகுதிகளில் வெற்றி பெற்றது. இந்த நிலையில் நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற்று பாஜகவின் எம்எல்ஏக்கள் 4 தொகுதியில் இருந்த போதிலும் ஒரு தொகுதியில் கூட பாஜகவால் வெற்றி பெற முடியவில்லை. இதன் மூலம் கடந்த 2021 சட்டமன்ற தேர்தலில் அதிமுக உள்ளிட்ட கூட்டணி கட்சிகளின் வாக்குகள் மூலமாக பாஜக 4 இடங்களை வென்றுள்ளது தெரிய வந்துள்ளது. தமிழ்நாட்டில் பாஜகவுக்கு கூட்டணி இல்லை என்றால் ஒரு எம்எல்ஏக்கள் கூட இருக்க மாட்டார்கள் என அரசியல் விமர்சகர்கள் தெரிவிக்கின்றனர். மேலும் கடந்த முறையை விட இந்த முறை அதிமுகவை பல இடங்களில் பின்னுக்கு தள்ளி வாக்கு சதவீதத்தை அதிகப்படுத்தியுள்ளதாக பாஜக பெருமை பேசி வருகிறது. ஆனால் கடந்த சட்டமன்ற தேர்தல் வாரியாக பார்க்கும் பொழுது தமிழ்நாட்டை பொறுத்தவரை பாஜகவின் தாமரை மலரவில்லை என்பதையே உணர்த்துகிறது.
Meenakshi Faculty of Yoga Science and Therapy, BSc and MSc Yoga, apply now.